ரொம்ப நாள் கழிச்சு நம்மளோட பசங்க கூட ஒரு பியர் ரேங்க் மேட்ச் தான் வந்திருந்தோம். நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் இறங்கின இடமே நம்மளோட BIMASAKTI தொம்பையில தான் இறங்கியிருந்தோம். இந்த இடத்துல முன்ன மாதிரி யாருமே இறங்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு தான் நாங்கள் வந்தோமே. கடைசியில் பார்த்தா ஆனாங்க மொத்த பேருமே இங்கே தான் இருக்கானுவே. நான் இறங்கி எதனா ஷார்ட் ரேஞ்ச் கன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தேன். எனக்கு லாஸ்ட் அந்த ஸ்கேர் கன்னு தான் கிடைச்சிச்சு. இதை வச்சு தான் நம்ம ரெண்டு பேர்த்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே அடிச்சு போட்டோம். சரி, நமக்கு தான் கண்ணு கிடைக்கல, நம்ம டீம்மேட்ஸுக்கு நல்ல கண்ணு கிடைச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தா அவன் நமக்கு மேல இருக்கான். அந்த மினிவிசி கண்ணை வச்சு ஃபைட் எடுத்துட்டு இருக்கான். அப்புறம் இந்த இடத்துல இருந்த லூட்லாம் எங்கடா அப்படின்னு பார்த்தா நம்ம கூட இறங்கின எனிமி எல்லாமே இந்த இடத்துல லூட் அடிச்சுட்டு பேக் அடிக்கலாம்னு பார்த்துருந்தானுவே. அதுக்கு நாங்க விட்டா தானே இந்த இடத்த விட்டு நீங்க போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி துரத்திட்டு போய் அவனை நாக் பண்ணிட்டேன். லாஸ்டா ஒருத்தன் எனிமி ஆஃப்லைன் போயிருக்கான். அப்புறமா அவனையும் அடிச்சு டீம் வைப் பண்ணிடுவோம். சரி, இந்த இடத்துல ஒரு ஸ்குவாட் தான் இறங்கியிருக்காங்க. அந்த ஸ்குவாட் நம்ம முடிச்சிட்டோம். சரி, நிம்மதியாக உட்காந்து லூட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் லூட் அடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு ஸ்குவாடா நம்ம கிட்ட வர ஆரம்பிச்சாங்க. இந்த மேட்ச்ல பொறுத்த வரைக்கும் நாங்க எனிமையை தேடி போய் அடிக்கணும் அப்படின்றது அவசியமே இல்லை. ஏன்னா அவங்களே நம்மள தேடி வந்தாங்க. இதே மாதிரி எல்லா மேட்ச்லுமே எங்களை தேடி வந்தாங்கன்னா போதும், நாங்களே கிராண்ட் மாஸ்டர் அடிச்சிருவோம் சீக்கிரமா. இப்போ வந்த எனிமி எங்களை ஸ்குவாடா பார்த்ததுமே அவன் பேக் அடிக்க பார்ப்பான். அதுக்கப்புறம் நாங்க ரஷ் பண்ணி போய் அவனை கில் அடிக்க பார்ப்போம். இவன் அடிச்ச பிறகு தான் தெரியுது இவங்களும் ஸ்குவாடா தான் வந்திருக்காங்க. இவன் அடிச்ச உடனே இவனுக்கு பின்னாடி இருந்த டீம்மேட் வந்து பேக் அடிக்கலாம்னு பார்ப்பான். அதுக்கப்புறம் அவனையும் விட்டுருக்க மாட்டேன். சரி, அவனை அடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு லாங் ரேஞ்ச் கண்ணு எடுத்தா அதுல புல்லட் தீர்ந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம யூஎம்பி தான் எடுத்து அடிச்சிட்டு இருந்தோம். அதுலயும் சரியா டேமேஜ் போகல. இதுக்கு மேல இங்க இருந்து ஷூட் பண்ணா வேலைக்கு ஆகாதுன்னு நானும் குளோல் போட்டு ரஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நாம ரஷ் பண்ணதுமே அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. எனிமி எங்கேயோ பார்த்து சுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவனே அடிச்சு கில் பண்ணிட்டேன். ஆனா இதுல என்ன ஒரு ஹைலைட்னு பாத்தீங்கன்னா நம்மள அடிக்க வர எந்த எனிமியுமே ஒரு நல்ல கண்ணு எடுத்துட்டு வந்து அடிக்கணும் அப்படின்னு தோணவே இல்லை. ஏதோ ஒரு கண்ணு கடமைக்குன்னு எடுத்துட்டு வந்து அட்டாக்கிங் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. இவன் அடிச்சுட்டு திரும்புறதுக்குள்ளே இன்னொரு ஸ்குவாட் இறங்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் இவனை அடிச்சு டவுன் பண்ணிட்டேன். இந்த அப்டேட்ல இறங்கும் போதே கையில கண்ணு கொடுக்கறதுனால எல்லாருமே ஃபர்ஸ்ட் அட்டாக்கிங் தான் எடுக்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்ம கிட்ட இறங்கின எனிமி வந்து அட்டாக்கிங் ட்ரை பண்ணிருப்பான். அதுக்கப்புறம் நான் அவனை அடிச்சு போட்டிருப்பேன். இதுக்கு மேல இந்த ஒரு BIMASAKTI இடத்துல எந்த ஒரு எனிமியுமே வரமாட்டாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஒரு ஸ்குவாட் வந்திருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ஒரு எனிமி நமக்கு முன்னாடி ஒருத்தன் போயிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவனை அடிச்சு டவுன் பண்ணிட்டேன். சரி, போய் கில்ல போய் கில்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவன் இந்த லூட்டை பொறுக்கிட்டு மேல போனா அங்க ஒரு எனிமி இருப்பான். இப்போ எனிமி இருக்கு அதே இடத்துல தான் நம்மளோட டீம்மேட்டுமே இருக்கா. அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா நம்மளோட டீம்மேட் வந்து அந்த இடத்துல சர்வே பண்ணிட்டு இருக்கான். இப்போ வந்திருக்க எனிமி இந்த இடத்துல உட்காந்து சர்வே பண்ணிட்டு இருக்கான். அட பாவிங்களா, நீங்க சர்வே பண்றது பார்த்தா அந்த மேட்சே முடிஞ்சிடும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த எனிமி டவுன் பண்ணி கில்ல எடுத்ததுமே நம்ம டீம்மேட் அந்த இடத்த விட்டு நவுந்தான். இல்லைன்னா இவங்க ரெண்டு பேருமே இப்போ லாஸ்ட் ஜோன் வரைக்கும் இப்படியே சர்வே பண்ணி சர்வே பண்ணி ஃபைட் எடுத்திருப்பாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு எனிமி அடிச்சு டவுன் பண்ணி கில்ல கன்ஃபார்ம் பண்ணதுமே அவங்களோட ஸ்குவாட் உள்ள இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம ஒரு வழியா ரஷ் பண்ணி இப்போ செகண்ட் ஒரு எனிமி நம்ம டவுன் பண்ணிட்டோம். இப்போ லாஸ்டா இன்னொருத்தன் வந்துட்டு இருப்பான். அவன் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவான். அதுக்கப்புறம் நம்மளோட டீம்மேட்டை முடிச்சு போட்டுருவான். இவன் அடிச்சதுமே கீழே ரொம்ப ஃபைட்டிங் சவுண்ட் போயிட்டு இருக்கும். என்னன்னு பார்க்கலாம்னு போயிருந்தா அதுக்குள்ள பின்னாடி வேகமா ஒருத்தன் பைக்ல வந்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அவனையும் ஒரு தரமான அழுத்தி இப்படியே போட்டு அவனை டவுன் பண்ணி கீழே கன்ஃபார்ம் பண்ணிருப்பேன். இதுக்கு மேல இந்த ஒரு BIMASAKTI இடத்துல எந்த ஒரு எனிமி எந்த ஒரு ஸ்குவாடுமே வந்திருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அலைவு ரொம்பவே குறைஞ்சிருச்சு. எல்லாம் ஜோன் வேற இடத்துக்கு தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க வந்த இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட பீக்கு தான். இந்த இடத்துலயுமே இன்னும் ஒரு ஸ்குவாட் இருந்துச்சு. அந்த ஸ்குவாட்ல ஃபர்ஸ்ட் ஒருத்தனை டவுன் பண்ணி கில்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அப்படியே இவங்க லூட்ட பறிக்கிட்டு இருக்கும்போது ரைட் சைடுல இருந்து ஒரு எனிமி நம்மள அட்டாக் பண்ணிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அவனுக்குமே ஒரு தரமான ஹெட்ஷாட் அடிச்சு கிட்ட போயிட்டு அவனை டவுன் பண்ணிருப்பேன். இதுக்கு மேல நம்மளோட டீம்மேட்ஸ் எல்லாருமே ஒருத்தவங்களா சாக ஆரம்பிச்சிருப்பாங்க. இதுல என்ன கஷ்டமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் போராடி வந்து நம்மளால போய் அடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா சொல்ற அப்படின்னா நீங்க இந்த மேட்ச்ல போய் அடிக்கலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நாங்க போயவே அடிக்கல. ஏன்னா அவங்களே நம்மள அடிச்சு முடிச்சிருப்போம். லாஸ்ட் ஒரு ஸ்குவாட் வெயிட்டான ஸ்குவாட் இருந்துச்சு. நானும் ரொம்பவே ட்ரை பண்ணேன். என்னோட டீம்மேட்ஸ் ரொம்பவே போய் அடிக்க ட்ரை பண்ணாங்க. ஆனா எங்களால யாராலுமே முடியல. சரி, இப்போ உங்கள யாருக்காவது எங்களோட கேம் பிளே பிடிச்சிருச்சு அப்படின்னா இப்போ இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல இந்த ரெட் கலர் அட்ரஸ் தெறிக்க விட்டு போங்க நண்பா. பார்க்கலாம் யாருக்கெல்லாம் எங்களோட கேம் பிளே பிடிச்சிருக்கு அப்படின்னு பாக்குறேன்.